இப்ப எனக்கு லைட் இல்லடா குட்டி.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான டே இன் my life vlogல உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு vlog upload பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் எல்லாருமே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இவ்வளோ காலமும் ஏன் இது மாதிரியான ஒரு vlog போட இல்லை அப்படின்றதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. அதையுமே கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நான் ஒரு வீக்கெண்டில் தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 மந்த்தாக நான் வெயிட்டை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் என்னோட லைஃப் ஸ்டைலாக மாற்றிருக்கிறேன். ஸோ அதுவுமே உங்கள் கூட நான் என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்போவுமே காலையில் எழும்புனதும் வெறும் வயிற்றுல சின்னதாக ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடிப்பேன். இது வந்து நீங்கள் வெயிட் லூஸ் பண்ணுறதுக்காக தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ட்ரிங்கை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் குடிக்க போகிற ஒரு கப் தண்ணி அளவு ஸ்டவ்வில் வச்சு கொள்ளுங்கள். அது மாதிரி இந்த வீடியோவில் காட்டின மாதிரி கொஞ்சம் போல் இஞ்சி, நான் எடுத்திருக்கிற இஞ்சி வந்து சைனா இஞ்சி அப்படிங்கிறதுனால காரம் அவ்வளோ பெருசாக இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கேன். நம்ம ஸ்ரீலங்காவில் இஞ்சி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா சின்ன துண்டு இஞ்சி தாராளமாக போதும். ஸோ இந்த தண்ணி நல்லா 2 நிமிஷம் கொதிக்கும் வரைக்கும் நீங்கள் குடிக்க போகிற அந்த டீ கப்பில் வந்து கொஞ்சம் போல் கசகசா சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக கசகசா வந்து நம்மளோட வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து அது செட் ஆகுற அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ முக்கியமாக நம்ம இந்த சேர்த்திருக்கிற இஞ்சி தண்ணி அந்த சாறு நல்லா இஞ்சிட சாறு தண்ணியோட மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கொதிக்க வைங்க. ஒரு 2-3 நிமிஷம் தாராளமாக போதும். அதுக்கப்புறமா இந்த கசகசா செட் ஆகுனதும் இந்த இஞ்சி தண்ணியை இஞ்சி எல்லாத்தையுமே வடித்து இது மாதிரி ஸ்டைன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் போல் தேசிக்காய் சாறு சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. சிலவங்களுக்கு வெறும் வயிற்றுல இந்த தேசிக்காய் சாறு குடிக்கும்போது கேஸ்ட்ரிக் வர பிரச்சனை இருந்தால் நீங்கள் இந்த தேசிக்காய் சாறை அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் கொஞ்சம் போல் தேனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், லேசாக சூடாக இருக்கிற தண்ணியில் தேன் மிக்ஸ் பண்ணி குடித்தா வெயிட் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் ஆக்சுவலாக இந்த ட்ரிங்க் குடித்தா வெயிட் குறையுதோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக நீங்கள் அன்றைக்கு ஃபுல்லாகவே ஆக்டிவாக இருக்கலாம். ஸோ நான் வந்து 1 மந்த்தாக இதை குடிச்சிட்டு வர்றதுனால அனுபவ ரீதியாக நான் இதை சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம காலையில் எழும்புனதுமே அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் சோர்வு தன்மையாக இருப்போம். ஸோ நான் வந்து வாக்கிங் போகிறதுனால பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட்டாக நம்மளால் நடக்கவே முடியாது. பட் எப்போல்லாம் இந்த ட்ரிங்க் குடிச்சிட்டு நான் வாக்கிங் போகிறேனோ அந்த நேரம் நோட் பண்ணியிருக்கிறேன், நல்லாவே ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணலாம். அப்போ தான் நம்ம தூங்கி எழும்பி வாக் பண்ணுற மாதிரியே நமக்கு ஃபீல் இருக்காது. ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக நம்ம நல்லாவே வாக் பண்ணலாம். இது வாக்கிங் பண்ணுறதுக்காகன்னு மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களோட வேலைகளை நல்லா சந்தோஷமாக ரொம்ப உற்சாகமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிரயோசனமாக இருக்கும். என்னுடைய பழைய டே இன் my life vlogல கண்டிப்பாக ஈவினிங்கில் வாக்கிங் போகிற மாதிரி ஒரு சின்ன கிளிப் இருக்கும். ஏன்னா நான் ஒரு 16 வயசில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் வாக்கிங் போய்த்துட்டு தான் இருக்கிறேன். பட் இப்போ ரீசெண்டாக 1 மந்த்தாக மார்னிங்கில் 1 hour, ஈவினிங்கில் 1 hour walking போகிறேன். ஸோ குறைஞ்சது ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் சரி நடக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 13,000 16,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கக்கூடியதாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி வீக்கெண்டில் வந்து மார்னிங்கில் மட்டும்தான் எனக்கு வாக்கிங் போகலாம். ஏன்னா ஈவினிங்கில் வந்து ஃபேமிலியாக அவுட்டிங் போகிறதுனால டைம் கிடைக்காது. ஸோ அன்றைக்கு வந்து 8,000 கணக்கில் வந்து ஸ்டெப்ஸ் பண்ணக்கூடியதாகவுமே இருந்தது. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், வீக்கெண்டில் எங்களோட வீட்டில் எல்லாருமே லேட்டாகி தான் எழும்புவாங்க. அதுலேயும் அன்றைக்கு அயாமின்ற பர்த்டே அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் குயிக்காக எழும்பியிருந்தாங்க, சின்னவங்க 2 பேருமே. ஏன்னா அதுக்கு முதல் நாள் நாங்கள் ஷாப்பிங் போயிருந்த டைம் அவங்களுக்கு பர்த்டே கிஃப்டாக புக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ எல்லாருக்குமே தெரியும் சம்மர் ஹாலிடே அப்படிங்கிறதுனால ஒரு 2 மாதத்துக்கு அயாமின் வீட்டில் தான் இருப்பார். ஸோ எப்போவுமே டாய்ஸை வாங்கி கொடுத்து 2-3 நாளே அவங்க உடைச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கட்டும். ஏன்னா ஹாலிடே அப்படிங்கும்போது நம்ம கஷ்டப்படுத்தி அவங்கள படிக்க வைக்கணும் இல்லையா? பட் இது மாதிரி புதிய புக்ஸ் வாங்கி கொடுக்குற நேரம் கொஞ்சம் ஆசையாக ஆர்வமாக ஒரு 2 கிழமைக்கு தாராளமாக படிக்க வைக்கலாம்.
போட்டுடு சாவ கொல்லி பாட்டு கூட்டு சாவ ஆட்டி போட்டு உடுதா. இப்ப எனக்கு லைட் இல்லட்டோ குட்டி மண்டே டாலே கோலே.
முன்னெல்லாம் நானுமே வீக்கெண்ட் அப்படின்னா சுபகெல்லாம் தொழுதுட்டு 8 மணி 9 மணி வரைக்கும் நல்லா தூங்கி எழும்புவேன். அதுக்கப்புறமா நேரமே இல்லைன்னு பரபரன்னு பிஸியாகவே வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். பட் இப்போல்லாம் இந்த எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிறதுனாலையோ தெரியலை, இல்லாட்டி வாக்கிங் போகிறதுனாலையோ தெரியலை, காலையில் தூங்குறதுங்கிறதே இல்லாமல் போயிட்டுது. அதுவுமே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். நம்மளுடைய வேலைகளை கொஞ்சம் ஏர்லியாக செய்கிறதுனால ரிலாக்ஸாக செய்யலாம். அதே மாதிரி அன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கலாம். பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு பிரயோசனம் தரக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்போது அதோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சும் பார்க்க இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய அளவில் மன நிறைவை நமக்கு தரும் இல்லையா? அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
எங்களோட வீட்டு கடைக்குட்டி எல்லாரோடையுமே வாய்ச்சண்டை போடுவார். அதுலேயும் முக்கியமாக சின்னவங்க 2 பேருமே தூங்குற நேரம் தவிர எப்போவுமே சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருந்து ஃப்ரீயாக அதை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். அதுலேயும் ஒரு தனி பொம்பளையாக இந்த 3 ஆம்பளைகளையும் வச்சு சமாளிக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அயாமின் இப்படி தான் எப்போவும் ஃபைட் பண்ணிக்கின்னு சண்டை பிடிச்சினே இருப்பார். அண்ட் அடப்பாவியாக இருந்த அயாமின் ஸ்கூல் போனதுக்கு அப்புறமா அப்பாவியாக மாறிட்டார். அதே மாதிரி அயாதும் ஸ்கூல் போனதுக்கு அப்புறமா அவருக்கு செப்டம்பரில் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூல் போனதுக்கு அப்புறமா அப்பாவியாக மாறுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நாட்கள் வந்து நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுக்கு பர்த்டே கிஃப்ட் அயாமினுக்கு புதிய புக்ஸ் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு. எங்களோட வீட்டில் எப்படின்னா மூத்தவருக்கு என்ன வாங்குகிறோமோ அதே தான் சின்னவருக்கும் வாங்கி கொடுக்கணும். ஈவன் ஒரு பலூன் வாங்குறோமா இருந்தால் 2 பேருக்குமே ஒரே கலரில் வாங்கி கொடுக்கணும். கார் வாங்குறோமா இருந்தால் அதுவுமே 2 பேருக்கும் ஒரே கலரில் விளையாடுறதுக்கு வாங்கி கொடுக்கணும். ஸோ இது மாதிரி தான் உங்களோட வீட்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அன்றைய நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த புக்கோடையே மெனக்கெட்டுட்டு இருந்தாங்க. அதை படிக்கிறதா இருக்கட்டும், எழுதுறதா இருக்கட்டும், இல்லாட்டி இப்படியெல்லாம் படிக்கவே மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வைக்கணும். பட் அல்ஹம்துலில்லாஹ் அன்றைய நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க 2 பேருமே. அன்றைக்கி லஞ்சுக்கு பர்த்டே ட்ரீட்டாக எல்லாருக்குமே பிட்ஸா அனுப்பியிருந்தாங்க ஹாஜரா மைனி. ஸோ இன்னுமே சின்னவன்கள் 2 பேருமே டபுள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. அது மட்டும் எல்லாரும் டிவியில தின்னற ஒவ்வொருக்கும் வீப்பு. Happy birthday to you.
So இந்த 1 மந்த்துமே கார்ப்ஸ் அண்ட் சுகர் ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைச்சி தான் சாப்பிட்றேன். அண்ட் அதே மாதிரி இந்த வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி ஆரம்பித்து சரியாக ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிட்டுது. ஸோ இது வரைக்கும் 4 கிலோ குறைச்சிருக்கிறேன். அண்ட் இதுக்கு முதலே நிறைய பேர் நம்மளோட vlogsல வந்து கேட்டிருக்கீங்க, வெயிட் குறைக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணினேன், எப்படியெல்லாம் வெயிட் குறைச்சேன் அப்படிங்கிறத ஒரு தனி vlog-ஆகவே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லபடியாக லஞ்ச் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சின்னவங்க 2 பேரையுமே கூட்டிகிட்டு ப்ளே ஏரியாவுக்கு கூட்டி போயிருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப இங்கே பிடிச்சது அப்படின்னா இது மாதிரி ப்ளே ஏரியாவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடுறது அவங்க 2 பேருக்குமே நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும். அண்ட் உங்கள் எல்லாரோடையுமே ஒரு முக்கியமான குட் நியூஸ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹெனா ப்ளீஸ் அப்படிங்கிற ஆன்லைன் ஸ்டோர்ல இருந்து ஹெனா மிக்சாலஜி ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல பெஸ்ட் ஆஃபரில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் அதுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையும் தான் அவைலபிளாக இருக்கும். அதில் ஹெனா கோன்ஸ் எப்படி செய்கிறது, அதுவுமே 3 வகையான ஹெனா கோன்ஸ் அண்ட் என்ன மாதிரியான நமக்கு ஹெனா cone செய்கிறதுக்கு தேவையான ஹெனா பவுடர், எசென்ஷியல் ஆயில் இதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறது, என்ன விதத்தில் செலக்ட் பண்ணுறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அண்ட் அதுக்குமே ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 நாளைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் Zahra's Day 10 அப்படிங்கிற ஆஃபர் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஹெனா மிக்ஸாலஜி கிளாஸை ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அண்ட் உங்களோட ஃபேமிலியிலே இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கட்டும், நிறைய பேருக்கு இது மாதிரி ஹெனா படிக்கிறதுக்கு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேர் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். லாஸ்ட் இயர் அயாமிൻ്റെ பர்த்டே முடிஞ்ச உடனே நாங்கள் எல்லாருமே ஸ்ரீலங்கா வெக்கேஷன் வந்திருந்தோம். ஸோ இந்த மாதிரி அயாமிൻ്റെ பர்த்டே டைம் நிறைய ஸ்ரீலங்கா மிஸ் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கா vlogs எல்லாத்தையுமே இப்போ மீட்டி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த 100K celebration வீடியோவில் நிறைய பேர் நல்ல உள்ளங்கள், நல்ல அழகான வார்த்தைகள் மூலமாக என்னை விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணின எல்லாருக்குமே மனசார நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். அன்றைக்கு மகரிப் டைம் ஆகும்போதே வீட்டுக்கு எல்லாருமே வந்துட்டோம். ஸோ லேட் ஆகி தான் ஏதாவது டின்னர் ஸ்பெஷலாக யாமினுக்காக செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு vlogல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சின்னவனுகள் 2 பேருக்குமே இந்த மாதிரி பிரியாணி இல்லாட்டி அரேபியன் டிஷ்ஷஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதில் முக்கியமாக புகாரி ரைஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அது சாப்பிடும்போது லேசாக ஸ்வீட்னஸோடு சாப்பிடுவாங்க இல்லையா அந்த ரைஸ், அதாலவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த புகாரி ரைஸ் ரெசிபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலேயுமே குட்டீஸ் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா அப்கமிங் வீடியோஸில் இது ஒரு தனி வீடியோவாக, ரெசிபி வீடியோவாகவே போட்டுக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு 6 மந்த்ஸாக நான் எந்த ஒரு டே இன் my life vlogகுமே அப்லோட் பண்ணலை. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog வந்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வீடியோ ஷூட் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் அதை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கும்போது எப்படியுமே குறைஞ்சது ஒரு 3 நாள் சரி நமக்கு தேவைப்படும். பட் இதுவே ரெசிபி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளே நமக்கு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். காலையில் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்னா ஈவினிங்கே அப்லோட் பண்ணிடலாம். அந்தளவுக்கு குயிக்காக வந்து ப்ரோக்ரஸ் எல்லாமே முடிஞ்சிடும். பட் என்னன்னா எனக்கு ரீசெண்டாக ஒரு 3-4 மாதமாக பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு 3-4 வீடியோ கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கு ரீசன் 100K சப்ஸ்கிரைபர்ஸை வந்து குயிக்காக நம்ம எடுக்கணும், இந்த சேனலை அவசரமாக ரீச் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் நான் எந்த ஒரு கஷ்டமும் பார்க்காம என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணினே இருந்தேன். அண்ட் அதே மாதிரி நான் போட்டிருந்த எல்லா ரெசிபி வீடியோஸுக்குமே நிறைய லவ், நிறைய சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டே இருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா காலையில இருந்து நைட் வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சேன், எங்கெல்லாம் போனோம், எப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க.
சின்னவங்க 2 பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி புகாரி ரைஸை சாப்பிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஷேர் பண்ணுவோம். உங்களோட வீட்டில் குட்டீஸ் இருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எப்போவுமே பொதுவாக எல்லா லேடிஸுக்குமே அன்றைய நைட் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி கிச்சனில் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த வெசல் வாஷிங்காக இருக்கட்டும், கவுண்டர் டாப் க்ளீனிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா அழகான கிச்சனை பார்க்கும்போது ஒரு மன நிறைவோடு தூங்க போவோம் இல்லையா? எனக்கெல்லாம் வீடு க்ளீன் பண்ணுறனோ இல்லையோ, கண்டிப்பாக நைட்டில் கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்குவோம். ஏன்னா அப்போ தான் அடுத்த நாள் கிச்சனுக்கு வரும்போது கிச்சன் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் தூங்க போகிறீங்களோ அதுக்கு முதல் வீடு, கிச்சன் எல்லாத்தையுமே அழகாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் எழும்பி வரும்போது உங்களுக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும், ப்ளசன்ட் மைண்டாக இருக்கும். அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஆரம்பிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான அட்டகாசமான இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.
Yeah.